ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, இந்த காலம் எங்கே பார்த்தாலும் பொல்லாப்பு, நோய், பிரச்சனை, போராட்டம் நிறைய அதிகரிச்சுட்டே தான் வருது. ஆனால் நம்மளே உலகத்தில் எங்கே போகிறது, இதுக்கான காரியங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நான் யார்கிட்ட போய் அடைக்கலமாக போகிறது, யார் எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி பல நேரத்தில் நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி கலங்கி நிற்கிற நேரம் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே நமக்கான ஒரு அடைக்கலம் இருக்குது. யார் அப்படின்னா நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறாரு. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உமக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட அடைக்கலமாக நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா வியாதியை பார்த்தோ, பண தேவையை பார்த்தோ, பொல்லாப்பை குறிச்சோ எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா ஆண்டவருடைய சட்டைகளின் நிழலில் நம்ம ஒதுங்கியிருந்தோம் அப்படின்னா ஒரு கோழி எப்படி தன்னுடைய சட்டையின் மறைவில் இருக்கிற கோழி குஞ்சுகளை தன்னுடைய உயிரை பணைய வச்சு காப்பாற்றுமோ, அதுபோல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சட்டைகளின் நிழலில் வந்திருந்தோம், நாம் அடைக்கலமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் நம்மளை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். ஸோ இனிமேல் யாரும் நான் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு எந்த அடைக்கலமும் இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடைக்கலமாக தெரிஞ்சுக்கோங்க. எந்த பொல்லாப்பு இல்லாமல், எந்த நோய் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். Thank you. God bless you.